போற்றும் நான்காண்டு சாதனைகளை விளக்கி பேசுகிற ஒரு பொதுக்கூட்டமாக இங்கே நடைபெறுவது நிகழ்ச்சி. குறிப்பாக புதுகை பூபாளம் என்ற கலைக்குழுவினுடைய பிரச்சாரம். நம்முடைய பிரகதீஸ்வரரும் செந்தில் அவர்களும் இரண்டு பேரும் எப்படி இணைந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக நாம் அதை பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் எப்படி இருந்தார்கள் என்பதை நீங்க பார்க்க போறீங்க. இப்ப நிறைய இடத்துல வந்து இந்த வந்து யூடியூப்ல பார்த்துருக்கிறோம். நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு தடவை நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது அவங்களை கூப்பிட்டேன். அப்ப அவங்களுக்கு தேதி கிடைக்கல. அதனால நம்ம கும்பகோணத்திற்கு புதுசு. இது இங்க நிறைய ஒன்றிய செயலாளர்கள்லாம் வந்திருக்கீங்க, நிறைய பேரூர் செயலாளர் வந்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு பிறகு எந்தெந்த இடத்துல நீங்க கூப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தேதி வாங்கி நான் தரது ரெடியா இருக்கேன். எல்லாரும் நீங்க பார்த்துருங்க. ஆனா ரொம்ப நேரம் கிடையாது, அநேகமா அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் தான் அவருடைய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம அத்தனை பேரும் எங்கேயும் போகாம இருந்து பார்க்கணும். நானும் உங்களோட சேர்ந்து இந்த கலைக்குழு நிகழ்ச்சியை கேட்க போறேன். ஏன்னா முதல்ல நானும் முழுமையா இருந்து கேட்க போறேன். ஏன்னா அதுக்கப்புறம் தான் நாம வந்து அதை ரசிக்கிறது எப்படிங்கிறதையும் நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியுங்கிறதுக்காக தான் இந்த நேரத்தில் நாம் அதிகமான இந்த கலை நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் நாம் அத்தனை பேரும் விரும்பி கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஆனால் ராமலிங்கன் சொன்ன மாதிரி நாடு போற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியை எல்லா மக்களும் பேச வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். நம்முடைய மாண்பிற்கினிய உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய வருக வருக என்று வரவேற்று அவரையும் நான் இங்கே வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றி இன்றைக்கு பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக செய்திருக்கிறார்கள். அந்த திட்டங்கள்லாம் இன்றைக்கு பேசப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு திட்டங்களை அறிவித்திருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு திட்டம். என்ன அற்புதமான திட்டம். இந்த திட்டம் வந்து எப்படி அவருக்கு தோணுச்சுன்னு தெரியல. இன்றைக்கு ஒவ்வொரு இடங்களும் நானும் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் ராமணி எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு மட்டும் மூன்று இடத்துக்கு சென்றிருக்கிறோம். உங்களின் ஸ்டாலின் ஒவ்வொரு இடங்களையும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு குறையாம அவ்வளவு பேர் வந்து மனு கொடுக்கிறார்கள். கொடுக்கிற மனுக்கள் எல்லாம் ஆராய்ந்து தீர்வு செய்து இன்றைக்கே முடிந்த வரைக்கும் சில மனுக்கள் ஆய்வு செய்து அனுப்பப்படுகிறது. இது என்னதுக்குன்னா, நாம ஒரு காரியம் செய்ய போற பொழுது அந்த அரசு துறை ஏதோ அமர்ந்துகிட்டு ஒரு அதிகாரியை பார்க்கணும்னாக்கா அதிகாரி உள்ள இருக்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்காரு, கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் பார்க்க முடியாது, வெளில இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நிலை மாறி மக்களை சந்திக்கிறது அரசு வருகிறது. இந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு உங்கள் ஸ்டாலின் மூலமாக நாம் எங்கே போடுகிறோமோ அந்த முகாமுக்கு வருகிறார்கள். அங்கே பதினஞ்சு பதினாறு துணைக்குழு அதிகாரிகள் வருகிறார்கள். அங்கே உங்களுடைய மனுக்களை ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு உடனடியாக தீர்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு திட்டம் இந்திய நாட்டில் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே இல்லை என்பதற்கு அடையாளமாக தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு முகாமிலும் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கலந்து கொள்கிற ஒரு அருமையான திட்டம். இங்கே நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் இங்க வந்து கும்பகோணத்தில் நிறைய பேசிட்டு போயிருக்கிறாங்க, நிறைய பேர் சந்திச்சிருக்கிறாங்க, விவசாயியை சந்திச்சிருக்கிறாங்க, நெசவாளியை சந்திச்சிருக்கிறாங்க, பல்வேறு குழுக்காக இருப்பவர்களெல்லாம் இங்கே சந்திச்சிருக்கிறார்கள். ஆனால் பேசுகிற பொழுது என்ன சொல்றாரு, எதையாவது நான் வந்து அதை செஞ்சிருக்கிறேன், இதை நான் செய்ய போறேன் அப்படிங்கறத சொல்றது ஒரு எதிர்கட்சியுடைய தலைவர், ஒரு அரசியல் கட்சியுடைய கடமை. ஆனால் ஸ்டாலினை ஒழிக்க போறேன், திமுகவை வேற இருக்க போறேன், திமுக ஒழிக்கணும், அதுக்காக தான் பிஜேபி சேர்ந்திருக்கிறோம். ஏங்க, இதுவாங்க ஒரு அரசியல் கட்சியுடைய, அதில் முதலமைச்சராக இருந்தவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், இதை சொல்றதுக்கா? எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்கு எந்த கொம்பனும் இதுவரையும் வரவில்லை. இவரால் முடிய முடியாது. பேப்பர் படிக்கிறாரா, டிவி பார்க்கிறாரா என்னன்னு தெரியல எனக்கு. ஆக ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டுமே இன்றைக்கு ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்கிற ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவரை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக அவருக்கு பாடம் புகட்டுகிற வகையில் தம்பி தமிழ் சுட்டிக்காட்டியது போல நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிறது மூன்று தொகுதி, திருவிடைமருதூர் தொகுதி, கும்பகோணம் தொகுதி, பாபநாசம் தொகுதி. இந்த மூன்று தொகுதியும் இன்னும் விரைவாக இன்னும் அதிகமான வாக்குகளில் வெற்றி பெற்று நம்முடைய முதலமைச்சருடைய திருக்கரங்களில் ஒப்படைப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் தான் இங்கே ஒரு கூட்டம். இந்த கூட்டம் அவசர அவசரமா போடப்பட்ட கூட்டம், வேக வேகமா போடப்பட்ட கூட்டம். ஏனென்று சொன்னால், எப்பொழுதுமே நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று அல்ல அன்றைக்கு திராவிட கழகத்தை பிரிஞ்ச காலத்திலிருந்து சொல்றேன், யாராவது ஒருத்தர் கூட்டம் போட்டாங்கன்னா உடனே மறு கூட்டம் நான் போட்டு அதுக்கு பதில் சொல்லுவோம். அந்த மாதிரி நிலையில் வளர்ந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு குறை சொல்லிவிட்டு போன திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்களெல்லாம் சொன்ன எதிர்கட்சி தலைவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கூட்டம் என்பதை தெரிவிக்கிற வகையில் இங்கே வந்திருக்கிற நம்முடைய கோவை அந்த கலை நிகழ்ச்சி இருப்பவர்கள் அழகாக சொல்வார்கள், ரொம்ப அருமையாக பேசுவார்கள், சிரித்துக் கொண்டே பேசுவார்கள், நம்மை சிரிக்க வைப்பார்கள். ஆனா அந்த மாதிரி ஒரு நையாண்டி மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதை நாம் வருங்காலத்தில் பயன்படுத்திக் கொள்வோம் என்று சுட்டிக்காட்டி இங்கே நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்கிறார். அவர் இங்கே உரையெழுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.